ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்கு, என்னென்ன கிரகங்கள் உங்களுக்கு வந்து சரியான இடத்துல இருக்கு, எந்த கிரகத்தின் மூலமாக ஆபத்துக்கள் இருக்கு. சொல்லப்போனால் கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் வந்து கூடவே இருக்க தான் போகுது. அதை பற்றி எல்லாம் தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்களும் வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளுடைய மாற்றங்களானது அவங்களுடைய வாழ்க்கையே வந்து மாற்றி கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். அதனால் ஜோதிட ரீதியாக கிரகங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து எடுத்துக்கும் பொழுது அந்த கால இடைவெளிக்குள்ளே தான் நிறைய மாற்றங்களை வந்து உண்டு பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஜாதகக்காரர்களுக்குமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே அவங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நிறைய பலன்கள் அப்படின்றது பார்க்கலாம். நாம் பொதுவான ஒரு பலன்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பொது பலன்கள் அப்படின்றத கொடுத்துக்கும் பொழுது இது எல்லாருக்குமே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஒரு நூறு பேருக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நூறு பேர் கன்னிராசிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த பலன்கள் வந்து ஆப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அப்போ தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்குறாங்க அப்படின்றதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். அதுக்காக தான் சுய ஜாதகத்தை வந்து சரி பார்க்கணும். இந்த வருட கிரகங்கள் மாத கிரகங்கள் அப்படின்னு மாறும் பொழுது கண்டிப்பாக வந்து மாத கிரகங்களை வைத்து தான் மாத பலன்களை வந்து கணக்கீடு செய்வாங்க. ஏன்னா வருட கிரகங்கள் அப்படிங்கும் பொழுது அது மாறுறதுக்கு நிறைய டைம் இருக்குது. அது ஒரு இடத்துல வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அதே இடத்துல இருந்து தான் பயணத்தை வந்து தொடருவாங்க, அதே இடத்துல இருந்து தான் பலன்களையும் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதாந்திர கிரகங்கள்லாம் அப்படி கிடையவே கிடையாது. மாதத்துக்கு ஒரு முறை கட்டாயமாக வந்து மாறுவாங்க. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன பலன்கள் இருக்குது, இந்த மாதம் நம்ம ஒரு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் செய்ய போகிறோம், ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் அந்த விஷயத்தையே வந்து செய்யணும். ஸோ உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து பார்க்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு சரியான முறையில் நல்ல பலன்கள் சிறந்த முறையில் உடனடியாக வந்து பார்த்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பதிவில் இப்போ செப்டம்பர் மாதத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு சில நபர்களால் பாதிப்புகளானது ஏற்பட இருக்குது. அந்த நபர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா உறவுகளாக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடியவங்களாக கூட இருக்கலாங்க, முன்பின் தெரியாத நபர்களாக இருக்கலாம். ஸோ இப்படி யார் மூலியமாவது வரக்கூடிய ஆபத்துக்களானது உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து எல்லாமே முழுமையாக வெளியே வர முடியும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத எல்லாத்தையும் தான் இந்த பதிவு நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அது ஜோதிடத்தின் உதவியால் மட்டும்தான். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டாகணும். அப்போ தான் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஓரளவுக்காவது உங்களால் வந்து சமாளிக்க முடியும். ஏன் சமாளிக்க முடியலனா கூட பரவாயில்லைங்க, அதுலேருந்து நீங்கள் எப்படி வந்து எஸ்கேப் ஆகலாம், எச்சரிக்கையாக எப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையாவது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அந்த டைமில் அவங்க எந்த விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க, புதுசாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதை அதை வந்து சரியில்லாத நேரம் நல்லா இல்லாத சமயத்தில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு செய்வாங்க. அந்த டைமில் செய்யும் பொழுது தான் நிறைய பாதிப்புகளையும் நஷ்டங்களையும் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் கால நேரம் பார்த்து ஒரு சில விஷயங்களை செய்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது, நீங்கள் என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத எல்லாத்தையும் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் சுக்கிர பகவான் நல்ல ஒரு பலம் பெற்று இருக்கிறாருங்க. பலம் பெற்று இவர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது இடங்களில் இருக்கிறாரு. ஸோ பன்னெண்டு பதினொன்று இந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பஸ்தானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் வந்து நீடிக்கும். உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், நிறைய பிரச்சனைகளை நிறைய வழிகளில் பார்த்துட்டு இருக்கோம். அதில் மிக மிக முக்கியமானது அப்படின்னா குடும்ப பிரச்சனை தாங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள்லாம் வந்து ஏற்படுது. ஸோ அதெல்லாம் விலகிறதுக்கான ஒரு நேரமாக வந்து இருக்குது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கூட இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் இதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஏன்னா அதற்கான யோகம் வந்து இருக்குது. நமக்கான யோகம் கிடைக்கும் பொழுது நீங்கள் ட்ரை பண்ணுனீங்க அப்படின்னா உடனே அதை வந்து செய்ய முடியும். மேலும் ஆறாவது ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ ஆறில் ராகு இருக்கிறதுனால இது வரைக்கும் செய்துட்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளானது உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். புதுசு புதுசாக நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் உருவாகும். இதெல்லாம் வந்து உங்களுடைய நாலேஜுக்கு உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாய்ப்புகள் அப்படின்றது கிடைக்கும் பொழுதே நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் நிறைய விஷயங்களை நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். பத்தாவது இடத்துலையும் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. ஸோ பத்தாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தொழில் வருமானம் இது எல்லாமே கொஞ்சம் சீராகவே இருக்கும். அதனால் வரவுக்கேற்ற செலவுகளை வந்து நீங்கள் செய்யுங்க. வரவுக்கேற்ற செலவுகள் செய்யும் பொழுது தான் உங்களால் பணத்தை ஓரளவுக்காவது மிச்சம் பண்ண முடியும். தேவையில்லாத பொருட்களெல்லாம் வாங்கி குவிச்சு அதன் மூலமாக நீங்கள் செலவுகள் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதில் உங்களுக்கு வீணாக வந்து பணம் விரயம்தான் வந்து ஆகும். ஸோ தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்க. அத்தியாவசியமாக உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து வாங்குங்க.
அனாவசியமான செலவுகள் பண்ணுறதுனால உங்களுடைய எதிர்காலத்துக்கு வந்து அது சரியாக இருக்காது. மேலும் ஏழாம் ஸ்தானத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. ஏழில் சனி இருக்கிறதுனால பண விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் யாருக்கும் வந்து கடன் கொடுக்காதீங்க. நீங்களும் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் வாங்காதீங்க. ஸோ இதை வந்து அளவுக்கு அதிகமாக செலவுகள் செய்யும் பொழுது தான் நம்ம கடன் விஷயத்துக்கு வந்து போகிறோம். அதனால் தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் நீங்கள் தவிர்த்தீங்க அப்படின்னாலே பெரும்பாலும் இந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் சூரியன் பன்னிரெண்டாவது வீட்டில் ராசிக்குள்ளே வந்து இருக்க போகிறாரு. அதனால் தேவையில்லாத சிக்கல்கள் எல்லாம் உருவாகும். அடுத்தவங்களுடைய விஷயத்துலலாம் நீங்கள் கண்டிப்பாக தலையிடவே கூடாது. நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்துட்டு வாங்க. புதன் பகவானும் இந்த மாதம் ஒன்றும் உங்களுக்கு அந்த அளவுக்கு சரி கிடையாது. புதன் வந்து உங்களுடைய ராசிநாதன். புதன் பலவீனப்பட்டு இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா புதன் நமக்கு தெரியும் புத்திக்காரகன். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப துணையாக இருக்கக்கூடியவர் புதன் தான். இவர் இப்போ உங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பீங்க, மந்தத்தன்மையோடு இருப்பீங்க. இதனால் நிறைய விஷயத்தை உங்களால் சீக்கிரமாக செய்ய முடியாது. ஒரு வேலைக்கே போகிறீங்க அப்படின்னா கூட அந்த வேலையை அந்த சரியான நேரத்தில் செய்து முடிக்க முடியாது. ஸோ அந்த சமயத்தில் உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய பிரச்சனைகள் இருக்கும், கூட வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் இருக்குது அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் ஒன்று மற்றும் ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால முன்கோபம், அவசரமான முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடிக்கடி நடக்கும். இதனால் நீங்கள் நிறைய சங்கடங்களை பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் இந்த மாதத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முன்கோபப்படக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அனாவசியமான இடங்கள்ல நீங்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு வீண் விரயங்கள் இருக்குது. நிறைய செலவுகள் நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செலவுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பாருங்கள். இந்த செலவுகள் அப்படிங்கும் பொழுது இப்போ உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். இந்த செ செலவுகள், இந்த விரயங்கள் அதிகமாக அதிகமாக தான் நீங்கள் கடன் பிரச்சனையில் போய் மாட்டுறது, பணத்தினுடைய தேவைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம். ஸோ அதனால் இந்த விஷயத்துலலாம் முழுக்க முழுக்க நீங்கள் கவனம் எடுத்துக்கோங்க. நிறைய ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஆன்மீக பயணங்கள் போகிறதுனாலையோ நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இதற்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனத்தை வந்து இழக்காமல் இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றத காட்டிலும் அந்த பிரச்சனைகளை நீங்கள் எப்படியெல்லாம் முறியடிக்க போகிறீங்க அப்படின்றது தான் முக்கியமானது. ஸோ நிறைய விஷயத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா மீண்டு வர முடியும். இருந்தாலும் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளால் உங்களுக்கு பாதிப்புகள் குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தவற விடாமல் வராகி அம்மனை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க.
வராகி அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வராகி அம்மன் வந்து உங்களுக்கு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கா, வராகி அம்மன் வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வராகி அம்மனை வழிபாடுகள் செய்யும் பொழுது பிரச்சனைகள் உடனுக்குடன் தீரும். ஏன்னா கேட்ட ஏன்னா கேட்டதை கேட்ட உடனே கொடுக்கக்கூடியவங்க வராகி தாய். இது வந்து நிறைய பேர் அனுபவ ரீதியாக பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வராகி அம்மனை வழிபாடுகள் செய்து பிரச்சனைகள் வந்து தீர்ந்திருக்கா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வராகி தாயை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் வராகி அம்மனுடைய படம் வைத்திருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வராகி தாயை தொடர்ந்து வழிபாடுகள் செய்து நிறைய பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டிருக்காங்க. இது வந்து அனுபவ ரீதியான ஒரு உண்மையும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் கன்னிராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.